ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காட்டுப்பள்ளி எஸ்டேட் உரிமையாளர் சண்முகசுந்தர முதலியாரும் அவரோட மேனேஜர் கிருஷ்ணானந்தம்ங்கிறவரும் மகா பெரியவாளோட பரம பக்தர்கள். 1965ஆம் வருஷம் மகான் தண்டையார்பேட்டையில் முகாமிட்டு இருந்தார். அப்போது காட்டுப்பள்ளிக்கு தான் விஜயம் செய்ய போகிறதா முதலியார்கிட்ட சொன்னார். முதலியாருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சமயத்தில் அவரோட மேனேஜர் கிருஷ்ணானந்தம்ங்கிறவரோட மனைவிக்கு தொடர்ச்சியாக வயிற்று வலி. மகாபெரிவா கிட்ட முறையிட்டு பிரசாதம் வாங்கி கொடுத்தார். அதுக்கிடையில் ஒரு நாள் மகான் எப்போவோ கிருஷ்ணானந்தம் சொன்னதை ஞாபகம் வச்சுண்டு, உன்னோட மனைவிக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காக வேலூர் போகிறதா சொன்னியே, நாளைக்கே அழைச்சிண்டு போ அப்படின்னு புன்சிரிப்போட அவரை சோதிக்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி இவரும் தயாராகி மனைவியை மயிலாப்பூரில் ஒரு உறவினர் வீட்டில் தங்க வச்சுட்டு அடுத்த நாள் வேலூர் போகிறதா திட்டமிட்டிருந்தார். ஆனால் நடந்ததோ வேற. முதலாளிக்கிட்டேருந்து மகா பெரியவா அதே நாளில் காட்டுப்பள்ளிக்கு விஜயம் பண்ண போகிறதா தகவல் வர, கிருஷ்ணானந்தம் எல்லாம் தெய்வ செயல்னு நினச்சிண்டு மனைவியோட ஊருக்கே திரும்பி வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் காட்டுப்பள்ளிக்கு வந்த மகா பெரியவா சாதுர்மாசிய வியாச பூஜையை அங்கேயே பண்ணலாம்னு தீர்மானம் பண்ணிட்டார். போக்குவரத்து வசதி இல்லாமல் படகுல வந்து போகிற கிராமத்துக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுல எல்லாருக்கும் சந்தோஷம். மகான் அங்கேயே 4.5 மாசங்கள் தங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு இருந்தார். முதலியாரோட மேனேஜர் தன்னோட மனைவி படுற பாட்டை மகான் முன்னாடி சொன்னார். மகான் அந்த மேனேஜரோட மனைவியை அங்கே அழைச்சிட்டு வந்து ஒரு வாரம் தங்க சொன்னார். அதே மாதிரியே அவரும் பண்ணினார். அவரோட மனைவி தினமும் குளிச்சுட்டு பூஜைக்கு போவா. வயிற்று வலி தாங்க முடியாமல் அந்த பெண்மணியோட கண்களில் கண்ணீர் தழும்பும். ரொம்ப வலியில தவிச்சுண்டே உட்காந்துருப்பா. கருணாமூர்த்திக்கு இதெல்லாம் தெரியாதா என்ன? முதலியாரோட மைத்துனரை கூப்பிட்டு குளத்தங்கரைக்கு பக்கத்தில் குளியலறை மாதிரி ஒரு தற்காலிக ஏற்பாடா தென்னங்கீற்றுகளால் அமைக்க சொன்னார். மறுநாள் அந்த அம்மா ஸ்நானம் பண்ணிட்டு சுவாசினி பூஜைக்கு உட்கார்ந்தா. அந்த அம்மாவை குளியலறைக்கு அழைச்சிட்டு போய் 2 ஸ்டூல்களை போட்டு ஒன்றில் உட்கார வச்சு அபிஷேக தீர்த்தத்தை பாதத்தில் படாமல் எல்லா ஜலத்தையும் சிரசில் விடுங்கன்னு சொன்னார் மகான். அபிஷேக தீர்த்தம் ஒரு உதவியாள் மூலமாக கொடுத்து அனுப்பினார். சிரசில் நீர் கொட்டுறச்சே மேனேஜரோட மனைவி மெய்மறந்த நிலையில இருந்தாராம். ஸ்நானம் முடிஞ்சதும் அந்த பெண்மணிக்கு இருந்த வயித்த வலி காணாமல் போயிடுத்து. அந்த பெண்ணாலேயே நம்ப முடியல. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அந்த பெண்மணிக்கு வயித்த வலியே வரல. இப்படிப்பட்ட அதிசயமான அனுபவம் வேற யாருக்கும் கிடைச்சிருக்காதுன்னு அந்த மேனேஜர் நன்றி பெருக்கோடு சொல்கிறார். மகா பெரியவாங்கிற மாபெரும் தெய்வம் தன்னை அண்டி இருக்கிறவாளுக்கெல்லாம் அற்புதமான அனுபவங்களை கொடுத்து தான் கடவுளுங்கிறத நிரூபிச்சுட்டு இருக்கார்.
அந்த நம்பிக்கை நமக்கு வந்துட்டா எல்லா பிரச்சனையும் அவர் பார்த்துப்பார். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.